Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு, அதுவும் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு லேண்ட் ஒன்று சேல்ஸ் வந்துருக்குங்க. இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மாத்திரம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அண்ட் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்களுக்கும் இந்த வீடியோ மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் அண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ண சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து நம்ம மதுரை செல்லக்கூடிய ஹைவே, அதாவது நம்ம திண்டுக்கல்லேருந்து ஜஸ்ட் ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கொடைரோடு டோல்கேட்லேருந்து கட்ரோடு ஃபேஸில், அதாவது 1.5 கிலோ ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு கட்ரோடு பேஸில் நம்மளுக்கு லேண்ட் ஒன்று சேல்ஸுக்கு வந்துருக்குங்க. இந்த லேண்டை பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு பென்சிங் போட்டு உள்ள மரக்கன்று, பழக்கன்று, தென்னை, அது இல்லாமல் ரோஸ் நர்சரிக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ரோஸு எல்லாமே நம்மளுக்கு ஒரு ஒருங்கிணைந்த விவசாய நிலத்தோட கனெக்டிவிட்டியில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சுற்றிக்க நம்ம கார்னர் ஃபுல்லாகவே தென்னை இந்த மாதிரி தான் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா எம்டி லேண்டில் வந்து நம்மளுக்கு ஒரு நர்சரி ஃபார்ம் பண்ணுறதுக்காக ரோஸ் இந்த மாதிரி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. ரோஸு, அதெல்லாம் மாதுளை, அதெல்லாம் நெல்லி, இது பூராமே நம்மளுக்கு டிஸ்ட்ரிபியூட் ஹைவே டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்குறதுக்காக இங்கேயே ரெடி பண்ணி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்கங்க. இந்த இடத்த பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சுற்றிக்க ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் அதிகமாக மகசூல் வந்து ரோஸ் தான் போட்டு எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ ரோஸ் வந்து ரேட்டு நல்லா நல்ல ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. சுற்றிக்க நம்ம இடத்த சுற்றிலையுமே நல்ல ஒரு ரோஸ் செடி போட்டு விவசாயம் தான் பார்த்துட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த ஏரியா பொறுத்தளவுக்குமே நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவும், நம்ம ஹைவேலேருந்து ஜஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம இடத்த ரீச் பண்ணுற அளவுக்கு ஹைவேலேருந்து நம்ம இடத்த ஒரு 10 மினிட்ஸில் ரீச் பண்ணுறதுக்கு தார் சாலை ஃபெசிலிட்டியோட நம்மளுக்கு இந்த லேண்டானது சேலுக்கு வந்திருக்குங்க. அவங்களுக்கு வந்து வீடியோட ஆரம்பத்தில் சொல்லியிருப்பேன், இந்த ரோஸ் நர்சரி கார்டன் வந்து ஃபார்மிங் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னீங்க இல்லையா, அதுதான் இந்த ஃபார்மிங்கு. இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 70 சென்ட்டுங்க. 1 ஏக்கர் 70 சென்ட். இது வந்து ஏக்கர் வந்து 40 லட்ச ரூபா விலை கோர் பண்ணுறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. எந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கலாமோ அந்தளவுக்கு குறைச்சி பேசி வாங்கி தரோம், நாங்கள் ரெடியாக இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பொறுத்தளவுக்கு 2 போரு, 2 சர்வீஸு, அது இல்லாமல் ஒரு செட்டு, இதோட நம்மளுக்கு சுற்றிக்க பென்சிங்கு எல்லாமே போட்டு ஒரு அமைப்பாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு போரில் வந்து நம்ம இடத்துக்கு சொந்தமான போரில் வந்து அதாவது அக்ரி இபி சர்வீஸ் வாங்கியிருக்காங்க. அக்ரி இபி சர்வீஸை பொறுத்த அளவுக்கு நம்ம கடைகளுக்கோ வீடுக்கோ வரக்கூடிய பில் பேமெண்ட் மாதிரி வராது, அதோட ரொம்ப லோவாக தான் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இன்னொரு போரில் வந்து ஃப்ரீ சர்வீஸு எல்லாமே இருக்குது. அது வந்து 2-3 பேர்த்துக்கு பாத்தியப்பட்டது. அதாவது அண்ணன் தம்பி 3 பேர். இது வந்து அண்ணன் தம்பி 3 பேரில் ஒரு ஆள் வந்து இந்த இடத்த வந்து சேல் பண்ணுறாங்க. நான் ஒட்டா சொல்லுவேன், இது வந்து சுத்தமான செம்மண் பூமியாகவும் நல்ல ஒரு மகசூல் தரக்கூடிய இடமாகவும், நம்மளுக்கு ஒரு ஹில் ஸ்டேஷனில் ஒட்டினாப்புல நம்மளுக்கு ஒரு லேண்டு வேணும், அங்கேயே ஃபார்ம் ஹவுஸ் கட்டி நான் அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த இடமானது நல்ல ஒரு சூட்டபுளான இடமாகவும் நம்மளுக்கு அமையுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செம்மண் பூமி, நம்மளுக்கு அதிக மகசூல் தரக்கூடிய இடமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம இந்த இடத்த வந்து நல்ல ஒரு சுற்றி ஃபென்சிங் போட்டு நல்ல ஒரு பராமரிப்புலாம் வச்சுருக்கக்கூடிய இடமாகவும், நம்ம வாங்கி எந்த ஒரு பராமரிப்பும் பண்ண தேவையில்ல. அப்படியே வாங்கி நம்ம எந்த இது வந்து நம்ம மகசூல் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த இது வந்து நம்ம நல்ல ஒரு விவசாயம் பார்க்குற மாதிரியும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா லேபர்ஸு எல்லாமே நம்ம இடத்த பக்கத்துலேருந்து ஜஸ்ட் ஒரு அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஒரு ஊரும் இருக்குது. அந்த ஊர்லேருந்து நம்ம லேபர்ஸ் எல்லாமே நம்ம தோட்டத்து வேலைக்கு எல்லாத்துக்குமே நம்ம அங்கேருந்தே ஆள் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பென்சிங் போட்டு கேட்டு 2 கேட்டு போட்டு நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு ஃபார்மிங் பண்ணக்கூடிய ஏரியாவாகவும் இந்த ஏரியா நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் நம்ம ஹைவேலேருந்து நம்மளுக்கு ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட நம்மளுக்கு இந்த இடமானது நம்மளுக்கு கிடைக்குதுங்க. அதாவது தார் ரோட்லேருந்து ஒரு 40 மீட்டர் 20 அடி பாதையோட நம்மளுக்கு இந்த இடத்த கிடைக்குதுங்க. இந்த பாதையை பொறுத்த அளவுக்குமே நம்மளுக்கு வந்து ஒரு பங்கு பாதையாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real estate. Thank you friends.